வணக்கம், இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி எட்டு ஐந்து ஈராயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி காலை ஒன்பது முப்பத்தி மூன்று வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய தீதி மதியம் மூன்று இருபத்தி நான்கு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் பனிரெண்டு மூன்று வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய திதி மாலை ஐந்து ஐம்பத்தி நான்கு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு பாசம் அன்பு அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத உதவிகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு போட்டிகள் பிரச்சனைகள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் உண்டாகும், கவனம் அவசியம். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். விருச்சகராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். கும்பராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள் பரிசுகள் வந்து சேரும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.